இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் 7:35க்கு டிஎல்ஏ அதிகாரிகள் போகிறதுக்கு முன்னாடியே காலை 7:35 மணிக்கு தேனி இன்ஸ்பெக்டர் ஜெயிலில் கோயம்புத்தூர் மத்திய சிறையில் போய் தேனி வழக்கில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதாக கைது குறிப்பாணை கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டவர் கையெழுத்துன்னு இருக்கிற இடத்துல லெஃப்ட் தம்ப் வச்சுருக்கார், கைரேகை தான் வச்சுருக்கார், லெஃப்ட் ஹேண்டோட கைரேகை வச்சுருக்கார். சனிக்கிழமை நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்ச சவுக்கு சங்கர்னால சிறைக்குள்ள சிறை அதிகாரிகள் முன்னாடி கையெழுத்து போடாமல் இருக்க முடியுமா? கையெழுத்து போடலைன்னா விட்டுருவாங்களா? ஏன் வந்து லெஃப்ட் ஹேண்ட் தம்பு வைக்கிறார்? அப்போனா என்ன அர்த்தம்? வலது கை செயல்பட முடியல, அது அடிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் எக்ஸ்ரே எடுத்திருந்தால் கண்டிப்பாக அது வந்து ஃப்ராக்சர்னு நிரூபணமாயிருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் நம்ம சாயந்தரம் சந்திக்கிற வரைக்கும் எக்ஸ்ரே எடுக்கலை. கை கரெக்டாக இருந்திருந்தா நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்சவர்னால சிறைத்துறைக்குள்ளே எப்படி வந்து லெஃப்ட் ஹேண்டில் ரேகை வைக்க முடியும்? அப்போது சிறைக்குள்ளேயே அத்தனை போலீஸ் அதிகாரிகள் இருந்தும் அவரால் கையெழுத்து போட முடியலன்னா கை வேலை செய்யலைன்னு தானே அர்த்தம், ரைட் ஹேண்டு. இதை விட என்ன ஆவணம் இந்த சிறைத்துறைக்கு தேவை? Number 1. Number 2, police custody கேட்ட பெட்டிஷன் இன்னைக்கு இதை எடுத்துட்டிங்களா? இன்னைக்கு வந்து போலீஸ் கஸ்டடி கேட்ட பெட்டிஷன் வந்து இன்னைக்கு வாய்தா வழக்குக்கு வாய்தா போட்டிருந்தாங்க. போலீஸ் கஸ்டடி பெட்டிஷன் சொல்லி சொன்னால் என்னென்னா, போலீஸ்க்கு ஒரு கைதியை கஸ்டடி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தி அந்த கைதிக்கு போலீஸ் கஸ்டடிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு சம்மந்தமா அப்படின்னு நீதிபதி கேட்கணும். அதற்காகத்தான் இந்த வழக்கு இன்னைக்கு பட்டியலிடப்பட்டிருந்துச்சு. அதோட சிஎம்பி நம்பர் வந்துட்டு 16070, 16070 of 2014. அதில் என்ன ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா, address the letter to central prison Coimbatore to produce the accused on 7/5/2024. இன்றைக்கி ஆஜர் பண்ண சொல்லி மத்திய சிறைக்கு ஆர்டர் போட்டிருந்தாங்க. இன்றைக்கு மத்திய சிறையிலிருந்து சவுக்கு சங்கர் அவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தலை. என்ன காரணம்னா, அவரை வெளியே கூட்டிகிட்டு வந்தால் நீதிபதி முன்னாடி அவர் வந்து நிற்கணும். நிற்கும் போது நீதிபதி போலீஸ்க்கு கஸ்டடி கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களோட உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு அவர் வந்து கண்டிப்பாக பார்ப்பார். பார்க்கும்போது அவரோட கை காயங்கள் தெரியும், கை வீங்கி இருக்கிறது தெரியும், கையில் இருக்க கொப்பளங்கள் தெரியும். அதற்கான எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு சவுக்கு சங்கர் இன்னைக்கு நீதிமன்றத்தில் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அந்த வாய்ப்பு இன்னைக்கு வந்து சிறைத்துறையால் என்ன காரணத்துக்காக அவர் என்னை கூட்டிகிட்டு வரலைங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த பெட்டிஷன் வந்து கோர்ட்டுக்கும் சிறைத்துறைக்கும் போலீஸ்க்குமான பெட்டிஷன். இன்னைக்கு ஆஜர்படுத்தியிருந்தாங்கன்னா சவுக்கு சங்கர நீதிபதியை கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதை ஆஜர்படுத்தலை. காரணம் என்ன, அவங்க இப்போ சிறை நிர்வாகம் என்ன நம்புதுன்னா, அது சாதாரண வீக்கம், 2 நாளில் கம்மியாயிரும், 3 நாளில் கம்மியாயிரும், 3 நாளாக வந்து மெடிசன் கொடுத்துட்ருக்காங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் கம்மியாகலை, அது கம்மியும் ஆகாது. இது பியூர் ஃப்ராக்சர். எக்ஸ்ரே எடுத்தால் சிறை நிர்வாகம் மாட்டிக்குங்கிறதுனால இந்த நிமிஷம் இப்போ பேட்டி கொடுக்குற வரைக்கும் எக்ஸ்ரே எடுக்கலை.